Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். The Gospel Book of John chapter sixteen verse twenty-four. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்தினால நம்ம பிதாவினிடத்துல எதை கேட்டாலும் அதை கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார் என்கிற உத்தரவாதத்தை இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். ஆமென். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்துல நம்ம கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனாலதான் நம்ம எப்பவுமே ஜெபத்தை முடிக்கும் போது நம்ம எப்படி முடிக்கணும்? இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. அப்ப பிதாவின் இடத்துல நம்ம யார் மூலமாய் வருகிறோம்? இயேசு கிறிஸ்து மூலமாக வருகிறோம். நமக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு ஆண்டவர் பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறாங்க. என்ன ஸ்லாக்கியம்? நம்ம இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவுடைய சமூகத்துக்கு நம்ம போக முடியும். நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்திருந்தா அந்த நாட்களில நம்ம தேவனை பார்த்து அப்பான்னு சொல்லவோ இல்லை ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்ம போறதுக்கோ நமக்கு தகுதி கிடையாது. நமக்கெல்லாம் தெரியும், எருசலேம் தேவாலயத்தை குறித்தும் தெரியும், ஆசரிப்பு கூடாரத்தை குறித்தும் தெரியும். பரிசுத்த ஸ்தலத்துக்கு நம்ம போக முடியாது. நமக்கென்று ஒரு வெளிப்பிரகாரம், அது வரைக்கும் தான் நம்மளால போக முடியும் இல்லையா? அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு நம்ம போக முடியாது. ஏனென்றால் அது ஆசாரியர்களுக்கும் பிரதான ஆசாரியர்களுக்கும் மே உரியதாய் காணப்பட்டது. இன்னைக்கும் நீங்க வந்து அந்த நம்மளுடைய இந்து பாரம்பரியத்தை ஆஹ் அதை வழிபடுகிற அந்த அவங்களுடைய வழிபாடுகளை நீங்க பார்த்தீங்கன்னா அதை நீங்க உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். அவனுடைய கோயிலெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி நம்மளுடைய ஆர்டினரியா ஆண்டவரை போய் தரிசிக்கணும்னு சொல்லி போறவங்க எங்க நிக்கிறாங்க? வெளியில தான் நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா உள்ள போய் அதுல போய் அந்த காரியங்களை எல்லாம் செய்கிறது அவங்களுடைய பூசாரியா இருக்கிறவர்கள் மாத்திரம்தான் உள்ள போறாங்க. அவங்க தான் வெளியில கொண்டு வந்து இவங்களுக்கு சில காரியங்களை கொடுக்கறாங்க. அன்றைய தினத்திலே அன்றைய நாட்களிலே அப்படியேத்தான் நமக்கும் இருந்தது.
ஆனால் இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு பிறகு அவர் கல்வாரி சிலுவையில நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்த பொழுது அந்த திரைச்சீலை ரெண்டாய் கிழிந்து பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இருந்ததான அந்த இடைவெளி ஒன்றுமில்லாமல் ஆக்கினார். பாவம் என்கிற நடுச்சுவரை இயேசு என்ன செய்துட்டாரு? தகர்த்து விட்டார். அதனாலதான் இன்னைக்கு பிதாவினுடைய சமூகத்துல நம்ம தைரியமா நம்மளால போக முடியுது. ஒரு புல்பிட்ல நம்மளால ஏறி சில காரியங்களை செய்ய முடியுது. இதே இது பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம செய்திருக்க முடியுமானா கட்டாயம் முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. ஆனா இன்னைக்கு யார் மூலமா அந்த ஸ்லாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம்? அதனாலதான் எபிரேய ஆக்கியோன் கூட சொல்லுகிறார், தைரியத்தோடு இயேசு கிறிஸ்துவின் மூலமா நம்ம எப்படி வந்திருக்கிறோம், பிதாவினுடைய சமூகத்துக்கு நம்ம தைரியத்தோட சேர்க்கிற ஸ்லாக்கியம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்ம எதை கேட்டாலும் பிதா நமக்கு கொடுக்க அவர் சித்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி கேளுங்கள். இயேசுவின் நாமத்துல நீங்க கேளுங்க. ஒன்றும் நீங்க இது வரைக்கும் கேட்கல, இப்ப கேளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்குள்ள பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையில, இந்த குளிரான இந்த நாட்களில ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம தேவனை தேடி வந்திருக்கிறோம். நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன கேட்க போறீங்க? ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, மகளே நீ கேள், இயேசுவின் மூலமாய் நீ கேளு, நீ பெற்றுக்கொள்ளுவாய். உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி நம்ம பெற்றுக்கொள்வோம். நம்முடைய துக்கங்கள் எல்லாம் எப்படி மாறும்? சந்தோஷமா மாறும். சுகவீனமா இருக்கிறோமா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே உங்களுடைய நாமத்தினாலே எனக்கு சுகத்தை கொடுங்க. இயேசுவின் நாமத்துல அவ்வளோ வல்லமை இருக்குது, அவ்வளோ அதிகாரம் இருக்கு. இயேசுன்ற நாமத்தை சொல்லும் பொழுது அங்கே பிசாசுகள் நடுங்குகிறது. ஆமா பிரியமானவர்களே, தேவனுடைய நாமத்துல அவ்வளோ வல்லமை. அந்த இயேசுவின் நாமத்தினாலே நம்ம எதை கேட்டாலும் அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த விசுவாசம் நமக்கு இருக்குதா? இயேசுவின் நாமத்துல நீங்க ஒரு காரியத்தை கேட்டீங்கன்னா நிச்சயமா அந்த காரியத்தை தேவன் உங்களுக்கு அவர் செய்து கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இருபத்தி மூன்றாவது வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். பிதாவினிடத்துல நம்ம இயேசுவின் நாமத்தினால எதை கேட்கிறோமோ அதை பிதா நமக்கு தருவார். அப்ப நிச்சயமா அப்பா உங்களுக்கு தருவாங்க. இயேசுவின் மூலமா நம்ம கேட்கும் போது, இயேசுவே எனக்கு இந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை கொடுங்கப்பா, இயேசுவே இந்த வியாதி பலவீனம் நீங்கட்டும், என்னுடைய குடும்பத்துல ஒரு சமாதானம் வரட்டும், என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படட்டும், என் கணவர் ரட்சிக்கப்படட்டும், என்னுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே சொல்லி கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?